நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம ஒரு டிஃப்ரெண்டான ஒரு தலைப்பு பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தை வச்சுட்டு ஜாதகர் எந்த மாதிரி ரசனை, எந்த மாதிரி விதத்தில் அவரோட குணாதிசயங்கள் இருக்கும். ஒருவேளை இந்த ஜாதகர் ஸ்பிரிச்சுவல் அதிகமாக ஈடுபாடு இருக்குமா, இல்லை இந்த ஜாதகருக்கு ஆயுள் மீது எண்ணங்கள் அதிகமாக இருக்குமா, இல்லை இந்த ஜாதகரோட உடல் நலம், இவரோட ஹெல்த் கண்டிஷனை பற்றி இவரோட எண்ணங்கள் அதிகமாக இருக்குமா, இல்லை அதே மாதிரி ஒரு சிலவங்களுக்கு வந்துட்டு இந்த ஜாதகருக்கு வந்துட்டு ப்ராப்பர்ட்டி வெல்த் மீது எந்த அளவுக்கு எண்ணங்கள் இருக்கும், இப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம ராசி கட்டம் நார்மலாக வந்துட்டு மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனு, மகரம், கும்பம், மீனம், இதுதான் ஜென்ரலாக இருக்கிறது. இது நம்ம காலபுருஷனோட இதில் நம்ம எடுக்கிறோம். இந்த நான்கு இடங்கள், அதாவது மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், இதுல கிரகங்கள் அதிகமாக இருந்தால், இல்லை லக்னமோ இல்லை ராசியோ அமர்ந்தா இந்த ஜாதகருக்கு இயல்பாக பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் எண்ணங்கள் அதிகமாக இருக்கும், ஸ்பிரிச்சுவல் திங்கிங். அப்போ இந்த ஜாதகருமே அவங்களோட வழிபாட்டு முறைகளை ஜாஸ்திப்படுத்துறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த கிரகங்கள் எந்த கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகங்களோடதோ இல்லை அந்த பாவகாரங்களோட கோயிலில் போய் வர்ஷிப் பண்ணுறதுமே இந்த ஜாதகரோட அந்த ஸ்பிரிச்சுவல், இவருக்குள்ள இருக்கிற ஆன்மீக எண்ணங்கள் ரொம்ப பலப்படும். அப்போ மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த நான்கு ராசிகளில் கிரகங்கள் அதிகமாக இருந்தால் அந்த கிரகங்கள் ஜாதகரோட ஆன்மீக எண்ணங்கள் இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி லக்னமோ ராசியோ இந்த இடத்துல இருந்துச்சுன்னா அந்த ஜாதகருக்கு இயல்பாக பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் கான்செப்ட், ஆன்மீக பயணங்கள், இதோட தேடுதல் என்னைக்குமே மனசுக்குள்ளே இருந்துகிட்டே தான் இருக்கும். இதே மாதிரி மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த நான்கு ராசிகளில் கிரகங்கள் அதிகமாக இருந்தா, இல்லை இந்த நான்கு ராசிகளில் கிரகங்கள் இருக்கிற கிரகங்கள் இந்த ஜாதகரோட ஆயுள், அதாவது லாங்கிட்டிவிட்டி, அது முடிவு பண்ணும். அப்போ இந்த ஜாதகருக்கு இந்த இடத்துல லக்னமோ இல்லை ராசியோ அமர்ந்தா எப்பயுமே இந்த ஜாதகருக்கு அவரோட ஆயுள், அவரோட எந்த அளவுக்கு அவரோட ஆயுள் வாழ்க்கை இருக்கும், அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல தான் எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல வந்துட்டு ஒருவேளை வக்கரம் பெற்ற கிரகங்களோ இல்லை அஸ்தாங்கம் பெற்ற கிரகங்களோ இருந்தாச்சுன்னா இந்த ஜாதகரோட ஆயுள் கண்டிப்பாக பாதிக்கும். அப்போ இந்த ஜாதகர் இந்த ராசிகளில் இருக்கிற கிரகங்களை வழிபடும் போது அந்த ஆயுள் தடைங்கிறது கொஞ்சம் நல்ல ஒரு அவரோட லைஃப் லாங்கிடியூட்டி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கன்னி ராசியிலிருந்து கன்னி, துலாம், விருச்சிகம், தனு இந்த ராசிகளில் இருக்கிற கிரகங்கள் ஜாதகரோட ஹெல்த்தை பற்றி எண்ணங்கள் அதிகமாக, அந்த கான்செப்ட் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஜாதகருக்கு அவரோட உடல் மீது எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். உடலை பற்றி ரொம்ப அக்கறையாக இருக்கும். இந்த கன்னி, துலாம், விருச்சிகம், தனு மகரத்தில் கும்பமோ லக்னமோ ராசியாக இருந்தாலும் இதில் இருக்கிற கிரகங்கள், அந்த கிரக காரகத்துவங்கள் இந்த ஜாதகரோட உடல் வலிமையை அந்த எண்ணங்கள் அதிகப்படுத்திகிட்டே தான் இருக்கும். அப்போ ஜாதகருக்கு ஒருவேளை உடல் நலக்குறைவு ஏற்பட்டாலோ இல்லை தொந்தரவு உடல் உபாதைகள் இருந்தாலோ இந்த கிரக காரகத்துவங்களில் இருக்கிற கடவுள்களை வழிபடும் போது ஜாதகருக்கு அதுலேருந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அப்போ இந்த இடம் ஹெல்த்து. அதே மாதிரி இங்கே இருக்கிற கிரகங்கள் இவருக்கு வெல்த்து. மீனம், கும்பம், மகரம், தனுசு இந்த 4 பாவங்கள்ல ராசிகள்லையோ இருக்கிற கிரகங்கள் இந்த ஜாதகரோட வெல்த்து, சொத்து மதிப்பு இதை அதிகப்படுத்திட்டே இருக்கும். அந்த எண்ணங்கள் இந்த ஜாதகர்கிட்ட உருவாக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த ஜாதகரும் இவரோட பொருளாதாரம் உயர்த்தணும்னா இந்த 4 ராசிகளில் இருக்கிற கிரக காரகத்துவங்கள்ல ஒர்க் பண்றது, அதே மாதிரி அந்த பாவகாரங்களோட அதிபதிகளை வழிபடுறது, இந்த ஜாதகரோட சொத்து இல்லை வெல்த்து, இவரோட சோர்ஸ் ஆஃப் இன்கம் இது எல்லாமே ஜாஸ்திப்படுத்துறதுக்கான முயற்சிகள் ஈடுபடலாம். அதே மாதிரி ஜாதகருமே இந்த லக்னமோ ராசியோ இந்த 4 ராசிகள் அமர்ந்தாச்சுன்னா ஜாதகருக்கு எப்பயுமே அந்த சொத்து சம்பாதிக்கணுங்கிற எண்ண அமைப்புகள் அதிகமாக தூண்டிகிட்டே இருக்கும். உதாரணமாக குரு சனி, அதே மாதிரி குரு சனியோட ராசிகள் தான் இருக்குது. அப்போ ஜாதகருக்கு இயல்பாகவே பார்த்தனால இந்த காலபுருஷ தத்துவ பிரகாரமும் இந்த இடத்துல சொத்து, அப்போ வெல்த்து, அந்த உழைப்பு ப்ரொஃபஷன் மூலமாக வரக்கூடிய வருமானம், அந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம் தான் காட்டும். அப்போ இந்த இடத்துல இந்த இருக்கிற கிரகங்களை நீங்கள் வழிபடும் போது உங்களோட வெல்த்துக்கான ஒரு சோர்ஸு உங்களுக்கு உருவாகும். இப்போ இதே மாதிரி மீனத்திலிருந்து மிதுனம் வரை இருக்கிற கிரக அமைப்புகள், கிரகங்கள் ஜாதகருடைய ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக வாழ்க்கையை தூண்டும். அப்போ ஜாதகருக்கு ஆன்மீகத்தில் அதிகமாக ஈடுபாடு வேணும்னு இந்த மீனத்திலிருந்து மிதுனம் வரை இருக்கிற கிரக அமைப்புகளை வழிபடும் போது ஜாதகருக்கு ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கை ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கும். அதே மாதிரி மிதுனத்திலிருந்து கன்னி வரை இருக்கிற கிரகங்கள் ஜாதகரோட ஆயுள் நிர்மாணிக்கும். அப்போ இந்த ஜாதகரை வந்துட்டு இதில் இருக்கக்கூடிய கிரகங்களை வந்துட்டு வழிபடும் போதோ இல்லை இந்த பாவ அதிபதிகளை வழிபடும் போதோ ஜாதகரோட ஆயுள் அதிகரிக்கலாம். அதே மாதிரி கன்னி முதல் தனுசு வரை இருக்கிற கிரகங்கள் இந்த ஜாதகரோட உடல் வலிமை, ஹெல்த் கான்சியஸ், இந்த ஜாதகருக்கு எண்ணங்கள் அதிகமாக தூண்டும். அப்போ ஜாதகருக்கு உடல் நல வலிமை குறைவு ஏதாவது ஏற்பட்டால் கூட இந்த 4 ராசிகளில் இருக்கிற கிரகங்களையோ இல்லை அதோட ராசிய அதிபதிகளை வழிபட்டாச்சுன்னா ஜாதகருக்கு ஹெல்த் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அதே மாதிரி தனுசுலேருந்து மீனம் வரை இருக்கிற கிரகங்கள் ஜாதகரோட சொத்து அந்த கான்செப்ட் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். ஜாதகருமே அதை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருப்பார். அப்போ ஜாதகரோட வெல்த் இம்ப்ரூவ் பண்ணும், சோர்ஸ் ஆஃப் இன்கம் இம்ப்ரூவ் பண்ணும்போது இந்த ராசி அதிபதிகள் இல்லைன்னா இது இந்த ராசியில் அமரும் கிரகங்கள் இதை வழிபடும் போது ஜாதகருக்கு அந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம்ங்கிறது ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும். அப்போ இந்த இடத்துல பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு சனி, ஏன்னா இது கும்பம் மகரத்துக்கு அதிபதி சனி, தனுசுக்கு மீனத்துக்கும் அதிபதி குரு. குருங்கிறது பொருளாதாரத்தை குறிக்கும், சனிங்கிறது ஒருத்தரோட ப்ரொஃபஷன், அதே மாதிரி உழைப்பு. இந்த ரெண்டுமே நம்ம இந்த இடத்துல இந்த 4 ராசிகளை வச்சு நம்ம முடிவு பண்ணலாம். இந்த அமைப்பு பிரகாரம் நம்ம ஒவ்வொருத்தரோட ஜாதகருமே அந்த ஜாதகர் பூமியில பிறந்திருக்கிற ஒரு நோக்கம் ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கையா, இல்லை அவரோட ஆயுளை பற்றியா, இல்லை அவரோட உடல் பற்றியா, இல்லை அவரோட பொருளாதாரத்தை குறிச்சாங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு பகுதி. நன்றி.